வணக்கங்க. இன்றைக்கி வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு நாலஞ்சு நாள் ஆச்சு. ஊருக்கு போனதுனால கொடுக்க முடியல. இப்போ இந்த நெட்டுக்கு ஃபுல்லுமே கொடுத்துட்டேன். கழநீர் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டேங்க. வாரத்துக்கு மாதத்துக்கு ஒரு டைம் மாதிரி கழநீர் தண்ணி. இடையில வேணால் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா வெயில் காலம் வந்துருச்சு. இதுக்கு மேலே ஜாஸ்தி கழநீர் தண்ணி கொடுக்கக்கூடாது. வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு வேணால் மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கலாம். ஒரு மாதத்துக்கு டு ஒரு மாதம் கழநீர் தண்ணி கொடுக்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இங்கே மூணு செடி இருக்குது ஊற்றணும். அந்த பக்கம்லாம் இருக்குது ஊற்றணுங்க. இன்றைக்கி பூக்களுமே நிறைய அழகழகாக பூத்துட்ருக்காங்க. அறுவடை பண்ணல, அதான் அப்படியே இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இதே மாதிரி பராமரிப்பு பண்ணுங்கள். எல்லா செடிங்களும் கொடுத்துட போகிறேன். அவ்வளோதாங்க. இந்த சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.